D I Y investor வந்து டேஞ்சரஸ் இன்வெஸ்டிங் யூத்னு சொல்லலாம். டிஐ இன்வெஸ்டருக்கு நான் ஒரே ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன். ஃபோர் இயர்ஸாக இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. எனி டிஐ, நான் வந்து DIY investor, நாலு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கனாக்கா குறைந்தபட்சம் முப்பது ஸ்கீம் வச்சிருப்பாங்க அவங்க ஸ்கீம் அவங்க கிட்ட. நீங்க தனியா பண்ணீங்கன்னாக்கா இப்போ இப்போ நாலு வருஷத்துலயே நாற்பது இருக்குன்னா பத்து வருஷத்துல நூறு வச்சிருப்பீங்க. இது மியூச்சுவல் ஃபண்ட். ஸ்டாக்ஸ்ல ஒருத்தர் வந்தாரு, ஒருத்தர் லிஸ்ட் எடுத்துட்டு வந்தாரு. நான் மயக்கடிச்சே வந்துட்டேன். நான் பார்த்ததுல ஹையஸ்ட் அந்த நூத்தி முப்பத்தி மூணு ஷேர் வச்சிருக்காரு. Hundred and thirty three companies share வச்சிருக்காரு. Portfolio value one point five crores. Hundred and thirty three stocks இருந்தாக்கா இதுல பியூட்டி என்ன தெரியுங்களா? பதினஞ்சாயிரம் போட்டிருக்காரு, அது ஃபைவ் டைம்ஸ் போயிருக்கு. ஒண்ணுல ஒண்ணுல அஞ்சு லட்சம் போயிருக்காரு, அது பத்து பர்சன்ட் தான் போயிருக்கு. இப்போ பத்தாயிரம் கட்டினீங்கன்னாக்கா பத்து வருஷம் பொறுத்து பத்தாயிரம் கட்டுறது நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னாக்கா நீங்க ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இப்போ பத்தாயிரம் ரூபாய் SIP வச்சிருக்க ஆளு பத்து வருஷம் பொறுத்து அட்லீஸ்ட் ஒரு எழுபதாயிரம் இருக்கணும். ஒரு ஒரு நல்ல இன்வெஸ்டர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆரம்பிச்சு ஸ்டெப் அப் SIP எல்லாம் போட்டாருனாக்கா ஃபிஃப்டி இயர்ஸ்ல ஐம்பது கோடி is there. Husband wife ரெண்டு பேரும் எம்ப்ளாயினா ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். இதே நீ இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னு வச்சீங்களேன், நீங்க வந்து மயக்கமாயாச்சு வந்துருவீங்க. அது அப்படியே நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னாக்கா twenty five thousand fifteen years lakhs one point seven crores, one point seven crores. Mid கேப்ல two point zero seven crores, thirty lakhs அதிகம். ஸ்மால் கேப்ல two point five crores, one crore extra வருது உங்களுக்கு. சரி, இது இன்வெஸ்ட்மெண்ட், இது வந்து ஒரு பெரிய இது வந்து கடல்.
இந்தியன் மார்க்கெட் டிசம்பர்ல இருந்தே ஒரு கரெக்ஷனை சந்திச்சுது. அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகவும் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ இருக்கிற இந்த ஃபேஸ்ல எல்லாருக்கும் தெரிகிறது என்னன்னா மார்க்கெட் மேலே போக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். இந்த சினாரியோவை பார்த்துட்டு நிறைய பேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் விரும்புறாங்க. ஸோ ஒரு DIY இன்வெஸ்டர் நானே வந்து இன்வெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், மார்க்கெட்குள்ள வர்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் sir?
C D I D I Y investor வந்து இது இது வந்து டேஞ்சரஸ் இன்வெஸ்டிங் யூத்துன்னு சொல்லலாம் நம்ம, இல்லை ஏதோ ஒன்று ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். ஏன்னா சி இது இன்வெஸ்ட்மெண்ட், இது வந்து ஒரு பெரிய இது வந்து கடல். இதில் சைக்காலஜி இருக்குது, ஸ்ட்ராட்டஜி இருக்குது, படிக்க வேண்டியிருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. இதில் large cap, small cap, mid cap, multi cap, என்னென்னமோ இருக்குது. ஒரு அது மாதிரி இந்த மாதிரி இருக்கும் பட்ஜெட்டில் இப்போ நீங்கள் ஒரு DIY இன்வெஸ்டர்னாக்க ஹோம்ஒர்க் பண்ணணும், உங்களுக்கு டைம் நிறைய விஷயம் இருக்குது இதில். இது வந்து நிறைய பேச பேச பயந்து அதிகமாகும் தவிர DIY இன்வெஸ்டர் வந்து இப்போ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், அதனாலலாம் சொல்லலை. நான் DIY இன்வெஸ்டர் ஏன் டேஞ்சர் சொல்கிறேன்னாக்கா, நான் வந்து டூ செவன்டீன் இயர்ஸ் இந்த ஜேர்னியில் வந்திருக்கேன். நான் செவன் DIY இன்வெஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லாயிருக்கும், அப்படியே இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டிஐ இன்வெஸ்டருக்கு நான் ஒரே ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன். ஃபோர் இயர்ஸாக இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. எனி டிஐ, நான் வந்து DIY இன்வெஸ்டர், நாலு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கனாக்கா, த்ரீ இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா குறைந்தபட்சம் முப்பது ஸ்கீம் வச்சிருப்பாங்க அவங்க ஸ்கீம் அவங்க கிட்ட. மியூச்சுவல் ஃபண்ட்ல முப்பது ஸ்கீம் வச்சிருந்தீங்கன்னாக்கா உங்க போர்ட்ஃபோலியோ அது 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 ரொம்ப டஃபஸ்ட் போர்ட்ஃபோலியோ இருக்கும்.
ஓகே.
அதாவது it is like headless chicken. நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறீங்க. லார்ஜ் கேப்ல இருக்கீங்க, மிட் கேப்ல இருக்கீங்க, மல்டி கேப், திடீர்னு ஃப்ளெக்ஸி கேப்ல இருக்கீங்க, இண்டெக்ஸ்ல இருக்கீங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி என்னது? லார்ஜ் கேப்பா லார்ஜ் கேப்ல இருக்கும், மிட் கேப்பா மிட் கேப்ல இருக்கும், இல்லை மல்டி கேப்ல இருக்கும், இல்லை ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபிக்ஸ் பண்ணிட்டு, இல்லை லார்ஜ் கேப் கொஞ்சம், மிட் கேப் கொஞ்சம், ஸ்மால் கேப் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஜேர்னியில் ஜாயின் பண்ணும். முப்பத்தி மூணு ஃபண்ட்ல இப்போ நான் ஒன்றும் இல்லை, I show you. இது வந்து இது ஒரு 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 ரீசெண்டாக ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் வந்த கிளைண்ட், ஒருத்தர் ரெஃபர் பண்ண கிளைண்ட், அவர்கிட்ட வந்து ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. எவ்வளோ ஸ்கீம்ஸ் வச்சிருக்காரு தெரியுங்களா? ஒரு கெஸ் பண்ணுங்களேன்.
ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி.
ஆமாம், ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபோர் ஸ்கீம்ஸ் வச்சிருக்காரு. ஃபார்ட்டி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நா மூணு நாலு மூணு பேஜ் ஃபுல்லாக போகுது, ஃப்ரண்ட் அண்ட் பேக்.
ஓகே.
நாற்பத்தி மூணு ஸ்கீமு, ஐம்பத்தி மூணு லட்சம். நீங்கள் இப்படி பார்த்து ஒரு ஸ்னாப் ஷாட் எடுத்தால் ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு.
ம்
என்ன இன்வெஸ்ட் பண்ணோம், என்ன இருக்கு, என்ன சிஏஜிஆர், என்ன எக்ஸ்ஐஆர், ஒன்றுமே தெரியாது. அவர் வந்து எங்கேயோ எங்கேயும் டைரக்டா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு அவர் ஒருத்தர் ஒருத்தர் பிரிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு. அதில் ஒன்று அது பேட் டீட்டெயில்ஸ் தான் இருக்கு. ஒரு ஒரு அட்வைசர் மூலியம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா large cap, mid cap, breakup கிடைக்கும். லார்ஜ் கேப் எவ்வளோ போட்டிருக்கு, மிட் கேப்ல எவ்வளோ இருக்கு, ஸ்மால் கேப்ல எவ்வளோ இருக்கு, பிரேக்கப் அப்புறம் டோட்டல் கிடைக்கும். அந்த டோட்டலோட சிஏஜிஆர் கிடைக்கும், டோட்டலோட எக்ஸ்ஐஆர் கிடைக்கும். நீங்க large cap C A G R X I R R, mid cap C A G R X I R R, small cap C X நீங்க ஸ்டடி பண்ணலாம். ஐம்பது லட்சம் இருந்துன்னு வச்சுங்களேன், மேக்ஸிமம் பத்து ஃபோலியோ பத்து தான் இருக்கணும், அதுக்கு மேல கிடையாது. இதை நாங்கள் கன்சால்டேட் பண்ணி இதை நாங்கள் கன்சால்டேட் பண்ணி பன்னெண்டு ஸ்கீம் எடுத்து வந்திருக்கோம்.
ஓகே.
அதாவது அவர்கிட்ட இருக்கிறதுலேயே நாங்கள் மாற்றி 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 இருக்கிறதே சுவிட்ச் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி அண்டர் அண்டர் நாற்பத்தி நாலு ஸ்கீமும் பன்னெண்டு ஸ்கீமும் எடுத்து வந்துருக்கோம். இப்போ இப்போ தான் போர்ட்ஃபோலியோ பார்த்தா போர்ட்ஃபோலியோ மாதிரி இருக்கு, ஒன்றரை பேஜ் இருக்குது. ஸோ இது இதுதான் டிஐஒயில் இதுதான் டேஞ்சரஸ். ஃப்ரெண்டு சொன்னாருன்னு போடுவாங்க, ஆஃபீஸில் சொன்னாங்கன்னு போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் டிஐஒய் இன்வெஸ்டருக்கு வேணாம்னு சொல்ல, பட் ஆனால் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க. You have to be mentally prepared. நான் வந்து பத்து ஸ்கீம் தான் பண்ணுவேன், ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கோங்க. இதுதான் அதில் இது இதெல்லாம் வந்து டிஐஜி டியூட் பை இன்வெஸ்டருக்கு ஒரு பெரிய டேஞ்சரஸ் விஷயம். இது நாற்பத்தி மூணுன்னா உங்களுக்கு என்ன ஃபண்டே தெரியாது உங்களுக்கு. இதுதான் ஒரு இது ஒரு இது ஒரு டேஞ்சர். இன்னும் நிறைய இருக்கு.
இப்போ பொதுவாகவே மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு பெருசாக நாலேஜ் கிடையாது, அதனால ஒரு ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பாரு, அதனால நான் ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதை மேனேஜ் பண்ணுறத பற்றின நாலேஜ் எல்லாமே ஃபண்ட் மேனேஜருக்கு இருக்கும் அப்படின்னு நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது மியூச்சுவல் ஃபண்டை ஏன் ஒரு டிஐஒய் இன்வெஸ்டர் ப்ரிஃபர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
இல்லை, do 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 it yourself என்ன பிரச்சனைனாக்கா இதே தான். நீங்கள் வந்து இப்போ investing journey twenty five years ஆரம்பிக்கிறீங்கனாக்கா, இப்போ இந்த இந்த இன்வெஸ்டர் ஏஜ் என்ன தெரியுங்களா? Sixty years.
Okay.
Sixty years நாற்பத்தி நாலு ஃபண்டு, எல்லா ஃபண்ட்லையும் போட்டுருக்காரு. இன்கம் இருக்கு அவருக்கு. அது தவிர ஒரு இருபத்தஞ்சாயிரம் எஸ்ஐபி அவர் போட்டுருக்கு. புரியுது? இதெல்லாம் எடுத்து கன்சல்டேட் பண்ணி, அதனால do it your self இந்த இருக்கு. இது இது மேனேஜ் பண்ண முடியாது நம்மளால.
ம்
கண்டிப்பாக நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோல வந்து two heads are better than one. தனி மரம் தனியாக இருக்கிறது, தனி இண்டிவிஜு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் வந்து is not is not ஏதாவது அவர் மைண்ட் ஒர்க் அவுட் சரியாக இருக்குது. ஏன்னா இது always better discuss with somebody.
Okay
யாராவது ஒரு அட்வைசர் இருக்கணும் உங்களுக்கு. இல்லை நல்லா தெரிஞ்சவர் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராப்ளமாக இருக்கிற ஒரு அட்வைசராக இருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் இதை நீங்கள் ஆன்லைன்லேயே போய் பண்ணுறது வந்து நிறைய செட்பேக்ஸ் இருக்குது, நிறைய செட்பேக்ஸ் இருக்குது.
ஓகே ஆனா என்னோட ஃபண்ட்ஸை ஒரு ஃபண்ட் மேனேஜர் தானே மேனேஜ் பண்ண போறாரு. அவருக்கு எல்லா நாலேஜும் இருந்தா போதும்ல. அப்படி இருக்கும்போது நான் ஏன் நானே do it your செல்ஃப்ல பண்ணக்கூடாது?
இது ஃபண்ட் இல்லை, இது நீங்கள் ஃபண்ட் மேனேஜருக்கு நம்பி தான் பண்ணுறீங்க. நீங்கள் நாற்பத்தி நாலு ஸ்கீம்ல போட்டிருக்கீங்களே,
ஓகே ம்
ஃபண்ட் மேனேஜர் தானே போட்டிருக்கீங்க. நீங்கள் ஃபண்ட் மேனேஜருக்காக நீங்கள் போடல, மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்கீங்க தவிர இந்த ஃபண்ட் மேனேஜர்னு போட்டிருந்தீங்கன்னாக்கா பத்து பேர் தான் போட்டிருப்பீங்க.
ம்
ஃபண்ட் மேனேஜர் சூஸ் பண்ணி போட்டிருந்தீங்கன்னாக்கா யார் ஃபண்ட் மேனேஜர் செக் பண்ணிட்டு அது அது ரெண்டாவது வந்து ஃபண்ட் மேனேஜரை தேடி போடவே கூடாது.
ம்
இந்த இங்கிருந்து அங்கே போனாருனாக்கா வேற ஒரு ஸ்கீம் போனாருனாக்கா இது டேங்க் ஆகிடும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு I don't want name, ஒரு ஒரு பர்டிகுலர் டாப் பர்ஃபார்மிங் ஃபண்ட் நான் சொல்ல டூ தௌசண்ட் செவன் எயிட்டில் அந்த ஃபண்ட் மேனேஜர் வெளியே போயிட்டாரு, ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கல அவங்களுக்கு ஆறு மாதம். அந்த ஸ்கீம்ல அது அதுதான் ஒன்லி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமு. பத்து ரூபாய் என்ஏவி மூணு ரூபாய் வரைக்கும் போச்சு. அது நாங்கள் ஏழு ரூபாயில வெளியே வந்தோம். லாஸ் பண்ணது அது மட்டும்தான். ஸோ ஃபண்ட் மேனேஜர் நம்ம சி நீங்கள் ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கனாக்கா அவங்க investment philosophy process, investment as a process எந்த ஃபண்ட் பண்ணுறாங்க.
okay
ஓகே, நீங்கள் வந்து இது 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 படம் கிடையாது, ஒரு ஹீரோவை போட்டால் அது கிடையாது. இது வந்து there must be see mutual fund பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய இண்டிவிஜுவல்ஸ்ல இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல நான். பட் ப்ராசஸ் ட்ரிவன் இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஒர்க் அவுட் ஆகும். எந்த கம்பெனி ப்ராசஸ் ட்ரிவனோ அந்த கம் அந்த மியூச்சுவல் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த பர்டிகுலர் ஸ்கீமில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே
ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜர் இருக்காருன்னா ஒர்க் அவுட் ஆகாது.
ஓகே
ஸோ அதனால் fund manager don't chase returns, don't chase fund manager, chase process.
இப்போ நீங்க வந்து ஒரு ஃபிஃப்டி த்ரீ லேக் போர்ட்ஃபோலியோ வச்சு பேசுறீங்க. ஆனா ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் மேக்ஸிமம் எப்படி இருக்காங்கன்னா யங்ஸ்டராக தான் இருக்காங்க. ஸோ அவங்க ஃப்ரெஷராக வேலைக்கு போறாங்கன்னா அவங்க சம்பளமே பதினெட்டாயிரம் இருபதாயிரம் அப்படி தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதுலயும் குறிப்பா ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு ஒரு டூ தௌசண்டோ ஒரு த்ரீ தௌசண்டோ தான் எடுத்து வைப்பாங்க. அப்படி இருக்கிற ஒருத்தவங்க கூட ரொம்ப கம்மியான எக்ஸ்போஷர் மார்க்கெட்டுக்கு கொடுக்குறவங்க கூட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோட ஹெல்ப்போட தான் இன்வெஸ்ட் பண்ணுமா?
நீங்கள் வந்து சி இப்போ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இது எப்போ ஸ்டாப் பண்ண போறீங்கன்னாக்கா ரிட்டையர் வரைக்கும் ஸ்டாப் பண்ண போறீங்க. இப்போயே நீங்கள் இந்த யங்கர் ஏஜ்ல மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா thirty years will become enlightened person.
Okay
நீங்கள் ஒரு ரெண்டு சைக்கிள் பார்த்துட்டு இருப்பீங்க, யாருக்கு up and down up and down up and down பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு அட்வைசர் தேவை. ஏன் தெரியுங்களா? நீங்கள் இப்போ வேலை ஆரம்பிக்கிறீங்க, இதே ஜாப்ல அடுத்த தேர்ட்டி இயர்ஸ் இருக்க போகிறதில்ல, இதே வீட்டில் அடுத்த தேர்ட்டி இயர்ஸ் இருக்க போகிறதில்ல, இதே பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்க வச்சிருக்க போகிறதில்ல. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு வே இந்த ஊர்லேருந்து வேற ஊருக்கு போயிடுறீங்க, வேற பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறீங்க.
ஓகே
இந்த அஞ்சு வருஷம் பொறுத்து இங்கே போட்டுற ஸ்கீம் ரிடம்ஷன் கொடுத்தீங்க, பழைய பேங்க் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா ரிடம்ஷன் கொடுத்தா காலி ஆயிடும்.
ஓ
செக் போட்டு அந்த பேங்க் பேர் போட்டு அமுச்சு விட்ருவாங்க. என்னது செக் போட்டு டிராஃப்ட் போட்டு அந்த அந்த பேங்க் பேர் போட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க ரிட்டர்ன்.
ம் Okay okay.
உங்களுக்கு யார் நீங்க டைரக்டா யாரும் உங்களுக்கு ஃபோனே பண்ண மாட்டாங்க. நீங்க அதை பார்த்து என்னடா அது இப்போ அந்த பேங்க் க்ளோஸ் ஆயிடுச்சு, அது பேர் யாரா கொடுப்பாங்களா, அது மாதிரி கொடுப்பாங்க. அதான் அவங்க ப்ராசஸ்.
ம்.
ஸோ உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய பணம் கிடைக்காது. நான் பார்த்துருக்கேன் நிறைய. நாங்களே கூட ஓல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ல பேங்க் சேஞ்ச் பண்ண மறந்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ நிறைய சி கேஒய்சிலேயே லாஸ்ட் டென் இயர்ஸ்ல எவ்வளோ ஒர்க் நடந்துருக்கு தெரியுங்களா? இப்போ நீங்க இன்னைக்கு இன்னைக்கு கூட இன்னைக்கு வந்து இப்போ வந்து மாஸ்க் ஆதார் ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்கீம் இன்வெஸ்ட் பண்ண விரும்புறீங்கன்னு வச்சுங்களேன், உங்க கேஒய்சி அப் டு டேட்டா இருந்தா கூட, up to up to data இருந்தாக்கா மாஸ்க் ஆதார் வச்சு ப- பண்ணலாம், வச்சு நீங்க பண்ணலாம். சப்போஸ் உங்க KYC up to data up to data இல்லைனாக்கா mask Aadhaar வச்சு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கேஒய்சி மட்டும் தான் பண்ணணும். ரிடம்ஷன் பண்ணால் அக்கௌண்ட்லாம் போயிடும். எங்க உங்ககிட்ட ஒரு அஞ்சு ஸ்கீம் இருந்தால் அந்த அஞ்சு ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்க கேஒய்சி நீங்க அப்டேட் பண்ணலனாக்கா இவ்வளோ விஷயம் இருக்குது இதுல.
ம்.
சி நீங்க name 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 change name வந்து இப்போ வந்து இப்போ இப்போ வந்து நீங்கள் வேற ஊருக்கு போறீங்க, வேற அட்ரஸ் மாத்துறீங்க, இதெல்லாம் பெரிய ப்ராசஸ் இருக்கு, பெரிய ப்ராசஸ் இருக்கு. இது நீங்க இதுல இன்னொரு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் சேஞ்ச், பேங்கை மாற்றவே கூடாது, பேங்கை மாற்றக்கூடாது. மூணாவது ஒரு ரெண்டு ஒரு ஸ்டேஜ் நம்ம லாங் ரன். இப்போ நான் சொ- நான் பா நான் சொல்ல போகிறது வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ் இருக்க கஸ்டமர் டிரான்ஸ்மிஷன் டிரான்ஸ்மிஷன் இறந்து போறாங்க.
ஓகே.
இறந்து போறாங்கன்னா அந்த ப்ராசஸ் பத்து ஃபண்ட்ல பத்து ப்ராசஸ். ஒரு டிஐஒய் கஸ்டமர் வந்து சத்தியமா பண்ண முடியாது. பர்டிகுலரா அறுபது எழுபது வயசு இருக்கவங்க வந்து இப்போ எனக்கு எனக்கு ஒரு கிளைண்ட் இருந்தாங்க, is seventy five seventy four years old, husband wife joint account, இன்னொரு ஹஸ்பண்ட் தனியா இருந்தது, நாமினி அவங்க ஒய்ஃப் இருந்தது.
ம்.
ஜாயிண்ட் அக்கௌண்ட்லயே ஹஸ்பண்ட் இருந்த அப்புறம் ஒய்ஃப் பேருக்கு அதை மாத்துறதுக்கு ப்ராசஸ் இருக்கு.
ம்.
எட்டு ஸ்கீம் எட்டு ஸ்கீம் டிஃப்ரெண்ட் ப்ராசஸ் இருக்கு. ஹஸ்பண்ட் அக்கௌண்ட் தனியா இருக்கு, அதை வந்து நம்ம அவங்க பேருக்கு மாத்தணும்.
ஓகே.
இன்னொன்னு அவங்க சன் பேர் இருக்குது, சன் வந்து ஆஸ்திரேலியா உட்காந்துருக்காரு, அவர் பேருக்கு மாத்தணும். இதுக்கெல்லாம் நிறைய ப்ராசஸ். இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவலால போய் பண்ணவே முடியாது.
ஓ.
பத்து ரேஷன் கடை போயிட்டு பத்து ஐட்டம் வாங்குற மாதிரி அதெல்லாம். சி இது வந்து இது வந்து நீங்க இல்லை நீங்க இப்போ இப்போ நான் பிசினஸ் ரன் பண்றேன், நான் ஓகே எனக்கு ஆள் இருக்காங்க, கே ஆஃபீஸில் ஃபினான்ஸ் மேனேஜர் இருக்காரு, நான் ஆளுங்க இருக்கிறாங்கனாக்கா நான் பண்ணலாம். நீங்க ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்றீங்க, கம்பெனியில் க்ரோ ஆகி க்ரோ ஆகி மேலே போறீங்கனாக்கா நீங்க நீங்களே பண்ண மாட்டீங்க ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம்.
ஓகே.
இது pro- இது வந்து பெரிய ஹெடேக். அது நீங்க தனியா பண்ணீங்கன்னாக்கா இப்போ இப்போ நாலு வருஷத்துலயே நாற்பது இருக்குன்னா பத்து வருஷத்துல நூறு வச்சிருப்பீங்க. இது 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 நூறு வச்சு இது இது நடக்கக்கூடிய உண்மை ஏன் தெரியுங்க? இது மியூச்சுவல் ஃபண்ட். ஸ்டாக்ஸ்ல ஒருத்தர் வந்தார், ஒருத்தர் லிஸ்ட் எடுத்துட்டு வந்தார். நான் மயக்கடிச்சே வந்துட்டேன். நான் பார்த்ததுல ஹையஸ்ட் அந்த நூத்தி முப்பத்தி மூணு ஷேர் வச்சிருக்காரு. Hundred and thirty three companies share வச்சிருக்காரு. Portfolio value one point five crores. Portfolio value one hundred and thirty three stocks இருந்தாக்கா இதுல பியூட்டி என்ன தெரியுங்களா? பதினஞ்சாயிரம் போட்டிருக்காரு, அது ஃபைவ் டைம்ஸ் போயிருக்குது.
ஓ.
ஒரு ஒன்றுல அஞ்சு லட்சம் போயிருக்காரு, அது பத்து பர்சன்ட் தான் போயிருக்கு. புரியுதுங்களா? ஸோ இது போர்ட்ஃபோலியோ ஸ்கியூடு. ஒரு அவருக்கு அவருக்கு பிடிச்ச கம்பெனி அதிகம் போட்டிருக்காரு, பயந்து போட்ட கம்பெனில அது கம்மியா போட்டிருக்காரு. ஸோ இப்போ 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 இவர் இப்போ இவர் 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 என்ன தெரியும், அந்த அந்த அண்டை போயிட்டார்ல, அவருக்கே பைத்தியம் பிடிச்சி ஒரு ஸ்டேஜில். சி இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இன்கம் ஏற ஏற இன்கம் ஏற இதெல்லாம் ஒரு three to four years income ஏற ஏற நம்ம என்ன பண்ணுவோம், ஃபண்டு அடிச்சுட்டே இருப்போம். நம்ம ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங், இந்த ஸ்டாக் மிஸ் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. பட் ஒரு ஸ்டேஜ் திடீர்னு உட்காந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணும்போது பைத்தியம் முடிச்சிடும். இப்போ அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, நூற்றி முப்பது ஸ்டாக் ஒன்றரை கோடி வச்சிருந்தார்ல, அவர் வந்து இப்போ ரெண்டு P M S fifty lakhs fifty lakhs small cap பிஎம்எஸ்ல போட வச்சிருக்கோம் நாங்கள். என்ன ஒன்று அவரே போட்டார், நாங்கள் போட வச்சிருக்கோம். நான் சொல்ற பிஎம்எஸ் தான் உங்கள் உங்கள் ப்ரொஃபைலுக்கு நீங்கள் பிஎம்எஸ் தான் போகணும். ஓகே, நீங்கள் வந்து நீங்களே போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஒர்க் அவுட் ஆகாது. இன்வெஸ்ட் பண்ணுறது அது மாதிரி ஒரு இப்போ அது வந்து கொஞ்சம் எங்ககிட்ட பண்ணிட்டு இருக்காரு வச்சுக்கோங்களேன். ஸோ மேஜர் வந்து எடுத்து கொடுத்தாச்சாங்க, BMS போயிடுது, கொஞ்சம் அமௌண்ட் அவர் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பண்ணிட்டு இருக்காரு.
No.
ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர இது வந்து பெரிய ஸ்டேக்ஸ் ஆகும் பட்சத்தில் நீங்கள் do it your self பண்ணீங்கன்னாக்கா இது ஹராக்கிரி தான். ஹராக்கிரினா ஜாப்பனீஸில் தற்கொலைக்கு சமானம். ஸோ அதனால வந்து ஒன்று வந்து நீங்களே இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிறைய ஸ்கீம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஒரு டைரக்ஷனே இருக்காது, ஹெட்லெஸ் சிக்கன் மாதிரி இருக்கும். பேங்க் எனி ஸ்மால் சேஞ்ச் இந்த போர்ட்ஃபோலியோ அப்டேட் ஆகலாம், நிறைய ப்ராப்ளம் இருக்குது, நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால டிரான்ஸ்மிஷன் இருக்கிறது டேஞ்சரஸ் மோஸ்ட். ஒரு முக்கியமான டைமில் ஆள் இல்லை, அப்போ அது நம்மளுக்கு வரணுன்னாக்கா அந்த ப்ராசஸ் நீங்கள் ஃபண்ட் ஹவுஸ்க்கு ஃபண்ட் ஹவுஸ்க்கு மாறுது. அதனால டிஐஒய் நான் இதனால வேணான்னு சொல்கிறேன்.
Okay.
எனக்கு இப்போ டிஐஒய் வேணான்னு சொன்னால் எனக்கு ஐநூறு கஸ்டமர் வர போகிறது இல்லை. டிஐஒயில் நான் நான் இப்போ நான் சொல்கிறேன் தெரியுங்களா, இப்போ என்ன வந்து எப்படி ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பத்தாயிரம் பேர் அவங்க சோல் கேட்டுக்கிட்டோம், நான் டிஐஒய் பண்ணிட்டு இருக்கேன், எவ்வளோ ஸ்கீம் இருக்குன்னு கேட்டுக்கிட்டோம். நீங்கள் அதாவது நீங்கள் நான் டிஐஒய் பண்ணுறேன், நீங்கள் கமெண்ட்ல போடுங்க, தயவுசெய்து கமெண்ட்ல போடுங்க. பார்க்குற வியூவர்ஸ் my request, நான் DIY இன்வெஸ்டர், எங்கிட்ட முப்பது ஸ்கீம் இருக்குது, நான் DIY இன்வெஸ்டர் அஞ்சு தான் வச்சிருக்கேன், அஞ்சு வச்சா செல்வி அடிச்சிருவேன், நான் பத்துன்னு செல்வி அடிப்பேன், பத்துக்கு மேலே டேஞ்சர்,
Okay.
பத்துக்கு மேலே டேஞ்சர். ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ டிஐ அது ரெண்டாவது வந்து இப்போ நம்ம ஒரு ரெசிபி பண்ணுறோம், நம்ம வந்து இப்போ இப்போ ஒரு எக்ஸ் இப்போ வந்து இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரெசிபி நீங்கள் தான் வேலைக்கு போகிறீங்க, இருபதாயிரம் சம்பளம், பத்தாயிரம் ஏர்ன் பண்ணுறீங்க, ஒரு த்ரீ இயர்ஸ் பொறுத்து கிராஜுவலாக இந்த பத்தாயிரம்ன்றது ஏறிங்க தான் போகும். இப்போ பத்தாயிரம் கட்டினீங்கன்னாக்கா பத்து வருஷம் பொறுத்து பத்தாயிரம் கட்டுறது நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இப்போ பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி வச்சிருக்க ஆள் பத்து வருஷம் பொறுத்து அட்லீஸ்ட் ஒரு எழுபதாயிரம் இருக்கணும், ஐம்பதாயிரம் இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் முப்பதாயிரம் இருக்கணும். அப்படி இல்லைன்னு நீங்கள் வளரலன்னு அர்த்தம்.
Okay.
ஓகே, ரெண்டாவது இது நான் எவ்வளோ நாள் கட்டிட்டு இருக்கிறது? மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ண மாதம் ஆரம்பிக்கணும், ரிட்டையர் ஆகிற மாதம் நீங்கள் ஸ்டா எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாம்.
ம்
இல்லை நான் ஒ- நான் எப்போ ஒரு பெரிய அமௌண்ட் ரெண்டு கோடி சேர்ந்துருச்சு எடுத்துருவா, ரெண்டு எடுத்து என்ன பண்ண போறீங்க? எடுத்து என்ன பண்ண போறீங்க? அப்போ பணம் இருக்கு, இப்போ நாற்பது வயசு ரெண்டு கோடி இருக்குது கையில். ஒரு ஒரு நல்ல இன்வெஸ்டர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆரம்பிச்சு ஸ்டெப் அப் எஸ்ஐபிலாம் போட்டார்னாக்கா ஃபிஃப்டி இயர்ஸ்ல ஐம்பது கோடி is there. Husband wife ரெண்டு பேரும் எம்ப்ளாயினா hundred crores step up இன்வெஸ்ட்ல. So அதான் நீங்கள் பத்து கோடியில் நீங்கள் என்ன வேணா ப- பத்து கோடி வந்தால் பயந்து எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஸ்டேஜ் போங்க. இந்த மாதிரி டைம் இந்த மாதிரி டைம்ல தான் உங்களுக்கு ஒரு அட்வைசர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் வந்து நிறைய பிஎம்எஸ் எப்படி பண்ணுறோம்னாக்கா, என்கிட்ட பத்து வருஷமா இருக்க போர்ட்ஃபோலியோ நாலு கோடி அஞ்சு கோடி இருக்கிறதுலாம் அதெல்லாம் ப்ராஃபிட்டே ஒரு ரெண்டு மூணு கோடி இருக்கும். அதுலேருந்து ஐம்பது லட்சத்து பிஎம்எஸ்ல போடுறேன். ஏன்னா ஸ்மால் கேப்ல எயிட்டீன் பர்சன்ட் ஆவரேஜாக கிடைக்குது எனக்கு ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டில். நான் சொல்றது லாங் டேர்ம். ஓகே, பிஎம்எஸ்ல வந்து ஸ்மால் கேப் பிஎம்எஸ்ல வந்து அரௌண்ட் தேர்ட்டி பர்சன்ட் வருது. I C I C I Pru small cap thirty percent return வருது. மார்க்கெட் பீக்ல இருக்கும்போது தேர்ட்டி நைன் பர்சன்ட் இருந்தது. ஸோ இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு twenty five thousand rupees S I P பண்றீங்க. டென் இயர்ஸ்ல ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்தா சிக்ஸ்டி சிக்ஸ் லேக்ஸ் வருது.
ஓகே
செவன்டீன் பர்சன்ட் கொடுத்தா செவன்டி எயிட் லேக்ஸ் வருது, பன்னெண்டு லட்சம் அதிகம்.
ம்
நைன்டீன் பர்சன்ட் கொடுத்தாக்கா எயிட்டி சிக்ஸ் லேக்ஸ் வருது ஸ்மால் கேப்.
ஓகே ம் Large cap okay
நடுவில் இருக்கிறது மிட் கேப், ஃபர்ஸ்ட் சொன்னது லார்ஜ் கேப். அதே ரிஸ்க் தான், அதே அதே எண்பது அடி ஆழம் தான்.
ம்
லார்ஜ் கேப் போட்டு நான் நடந்து போறேன், தண்ணி தான் முழுகலன்னு கிடையாது. இதே நீ இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நீங்க வந்து மயக்கமாயாச்சு வந்துடுவீங்க. அது அப்படியே நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னாக்கா twenty five thousand fifteen years lakhs one point seven crores, one point seven crores. Mid கேப்ல two point zero seven crores, that thirty lakhs அதிகம். ஸ்மால் கேப்ல two point five crores, one crore extra வருது உங்களுக்கு. அதே ரிஸ்க் தான், அதே ட்ரம்ப் தான், அதே ஃபெட் ரேட் ஹைக்கு தான், அதே பிரச்சனை தான். இதுதான் இது வந்து நடக்குமா? That is the nature of the beast.
O
Small கேப்போட Beast தான். இன்னைக்கு இருக்க லார்ஜ் கேப்ல ஒரு காலத்துல ஸ்மால் கேப், இன்னைக்கு இருக்க மிட் கேப்ல ஒரு காலத்துல ஸ்மால் கேப். ரெண்டாவது ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் வேற.
ம்
ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸுக்கும் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்டு சம்பந்தமே இல்லை. அதை சம்மந்தப்பட்ட பைத்தியம் முடிச்சோம்.
ஓ
Small cap mutual fund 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 manager handle பண்ண போறாங்க. ஸ்மால் கேப் ஸ்டாக் நீங்க வாங்க இப்போ நூத்தி முப்பத்தி மூணு ஐட்டம் வச்சிருப்பீங்க. ஃபண்ட் மேனேஜர் அவ்வளோ வச்சிருக்க மாட்டோம், நாற்பது நாற்பத்தஞ்சு தான். Profit booking plus filtering process இருக்கு.
ம்
ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல ஃபில்டரிங் ப்ராசஸ் நீங்க மீட்டிங் பார்த்தா தான் தெரியும். பிஎம்எஸ்ல ஃபில்டரிங் ப்ராசஸ் வேற, மியூச்சுவல் ஃபண்ட்ல பிஎம்எஸ்ல வந்து I can allocate extra allocate பண்ணலாம். பட் மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு ரேஞ்சுக்கு மேல பண்ண முடியாது உங்களால. ஸோ அதனால நீங்க do it invest இன்வெஸ்டாக இருங்க, நான் வேணாம்னு சொல்ல நான். பட் இதெல்லாம் தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிக்கணும்.
ஓகே
சி, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு சேலஞ்ச் இருக்கு, ரிஸ்க் இருக்குல்ல. Do it your செல்ஃப்ல இதுதான் ரிஸ்க். கேஒய்சி ரிஸ்க் இருக்கு, அட்ரஸ் சேஞ்ச் ரிஸ்க் இருக்கு, பேங்க் மேண்டேட் சேஞ்ச் ரிஸ்க் இருக்கு, டிரான்ஸ்மிஷன் ரிஸ்க், நாலு ரிஸ்க் இருக்கு apart from market risk.
Okay
ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் புரிதலாக இருந்ததுனாக்கா நீங்கள் பண்ணலாம், யாரும் வேணாம்னு சொல்ல. ஓகே, பட் இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்கோட இந்த அந்த ரிஸ்க்லாம் இருக்குது. இது பெரிய ரிஸ்க் என்னை பொறுத்த வரைக்கும். இது பணம் இருக்குது, எடுக்க முடியல, அதான் டேஞ்சர்.
DIY investor என்னெல்லாம் சிக்கல் ஃபேஸ் பண்றாங்க, அவங்க என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்குங்கிறத சொன்னீங்க. இன்னொரு பக்கம் ஒரு இன்வெஸ்டருக்கு இருக்கிறது என்னன்னா, என் ஹார்ட் ஏர்ன்ட் மணியை தான் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு வரேன். நானும் நல்லா படிச்சிருக்கேன், ஒரு நான் ஒரு விஷயத்தை பத்தி கத்துக்கிறதுக்கான டேலண்ட் எனக்கு இருக்கு. ஸோ நான் ஏன் ஒருத்தருக்கு போய் கமிஷன் கொடுக்கணும், அந்த கமிஷன் அமௌண்ட்டை நான் ஏன் ஸ்பெண்ட் பண்ணணும், அதையும் நான் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேனே அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கோ இல்லை அட்வைசருக்கோ கொடுக்குற கமிஷன் எப்படி ஒர்க் ஆகுது சார்?
இல்லை சி கமிஷன் வந்து மேடம், இது வந்து கமிஷன் ஒன்றுமே கிடையாது மேடம். நீங்கள் ஒரு ஒன் லேக் எங்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒன் பர்சன்ட் கிடைக்கும்.
Okay
One percent divided by twelve, okay, one percent ஆயிரம் ரூபாய், எண்பது ரூபா கிடைக்கும். அந்த எண்பது ரூபாய்க்கு நான் கேஒய்சி உங்களுக்கு பண்ணுறதுக்கே போதும். சரி, அது வேல்யூ ஃபார் அந்த one percent is value for money. நீங்கள் வந்து ஓகே, நீங்கள் டைரெக்டாக போட்டீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் உங்களுக்கு. நீங்கள் ஜீரோ பர்சன்ட் நான் ஒத்துக்கிறேன் நான்.
okay
நீங்கள் டைரெக்டாக போயிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் தான் நான் ஒத்துக்கிறேன் நான். அங்கேயும் அங்கே கம்மி, எனக்கு ஒன் பர்சன்ட் அங்கே பாயிண்ட் ஃபைவ்னா இருக்கும், இல்லை பாயிண்ட் செவன் ஃபைவ்னா இருக்கும். பட் இந்த வேலைலாம் யார் பண்ணுவாங்க? டிரான்ஸ்மிஷன் யார் பண்ணுவாங்க? பத்து ஃபண்டில் வச்சிருந்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்மிஷன் பண்ணுறதுக்குள்ள உங்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ அதனால இதெல்லாம் ரிஸ்க். அதாவது இது நான் தப்பான வேர்ட் சொல்லக்கூடாது, இது வந்து பென்னி வைஸ் பவுண்ட் ஃபூலிஷ்னு சொல்லலாம்.
ஓகே.
சரி, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து எங்கே போனாலும் யாராவது ஒருத்தர் சார்ந்து தான் நம்ம போய் ஆகணும். இப்போ நம்ம ஒரு ஆட்டோல ஏறி போகிறோம், பத்து கிலோமீட்டருக்கு இவ்வளோ தானே காசு வரும், நீ ஏன் ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குற? இப்போ ஹோட்டலில் போகிறோம், இங்கே ஆல்ரெடி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், அவனுக்கே நூறுரூவா ப்ராஃபிட்டு, நான் ஏன் டிப்ஸ் கொடுக்கணும்? ஸோ இதெல்லாம் இது வந்து இது இது வந்து இது வந்து பிக்கஸ்ட் வேல்யூ ஃபார் மணி. டிஸ்ட்ரிபியூட்டரோட அதான் தான் சொல்கிறேன். See, it is not about money, everything is not about money. Distributor is about advising.
Okay.
இது வெரி ஸ்மால் பார்ட். பண்ற வேலைக்கு வந்து இது ஒண்ணுமே கிடையாது. நாங்க பண்ற இப்போ இந்த நாற்பத்தி மூணு ஸ்கீமை மாத்தி எடுத்துட்டு போய் பால் அமைச்சு பண்றதுக்கு சின்ன விஷயமா அது? பண்ண பண்ண முடியாது, அவ்வளோ ஈஸி கிடையாது.
நிறைய என்எஃப்ஓல எல்லாம் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு பாஸ் பேக்லாம் கிடைக்குது. அவங்க கொடுக்குற கமிஷன்லேருந்து பாதி அமௌண்ட் அவங்களுக்கு ரீபே பண்றாங்க. ஸோ இதை மாதிரி எல்லாம் சூஸ் பண்ணலாம்ல சார்?
சி அது வந்து இப்போ என்ன பாஸ் இப்போலாம் இப்போ பாஸ் பாஸ் பேக் கொடுக்க முடியாது, கம்பெனி கண்டுபிடி ஆகாது.
ஓ ஓகே.
டூ தௌசண்ட் செவன்லாம் ரெண்டே கால் பர்சன்ட் இருந்தது. அப்போ ரெண்டே கால் பர்சன்ட் இருக்கும்போது ஒன்றரை பர்சன்ட் பாஸ் பேக் கொடுத்துருவாங்க. நான் ஒரு பைசா பாஸ் பேக் கொடுத்தது கிடையாது. ஓகே, நான் பாஸ் பேக் பிசினஸ் பண்ணதே கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்தே ரெண்டரை பர்சன்ட்ல ஒன்றரை பர்சன்ட் கொடுத்துருவாங்க. இதுலேயே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். ஓகே, இந்த இந்த இதை இதோட இதை வச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ ஒரு கஸ்டமர் எல்டர்லி கப்பல் வந்தாங்க. அவங்க என்கிட்ட ஒரு டூ த்ரீ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் ஆள் திடீர்னு காணாம போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் பொறுத்து வராங்க, இதே மாதிரி பெரிய லிஸ்ட் எடுத்துட்டு வராங்க. முப்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
முப்பது நாற்பது ஸ்கீம் என்னன்னு பார்த்தாக்கா என்ன என்எஃப்ஓ வந்தாலும் போட்டு ஒரு ஒன்றரை பர்சன்ட் கமிஷன் வாங்கிட வேண்டியது. ஸோ முப்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி நாற்பத்தஞ்சாயிரம் கமிஷன் வாங்கிட்டாங்க. ஆனால் போர்ட்ஃபோலியோ இங்கேயும் அங்கேயும் எல்லாத்துலேயும் இருக்குது. ரெண்டாவது என்எஃப்ஓ வந்து நம்ம நான் ப்ரைமர்லி அதான் சொல்கிறேன், நான் டூ தௌசண்ட் செவன்லேருந்து ஃபுல் டைம் இறங்கி சிந்தித்து சிந்திச்சு சிந்திச்சு அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி டூ தௌசண்ட் லெவனில் தான் என்லைட்டன்மெண்ட் அது நான் நினைக்கிறேன். நான் அது பிளேவுட் ஆகிட்டு இருக்கு ஸ்மால் கேப் அவ்வளோ.
Okay
அதாவது டென் இயர் பீரியடில் வந்து ஆக்சுவலாக last ten years very very ordinary ten years. Two thousand three to two thousand thirteen பார்த்தீங்கன்னாக்கா நைன் ஹண்ட்ரட்லேருந்து நிஃப்டி வந்து எயிட் தௌசண்ட் போச்சு, எயிட் டைம்ஸ் போச்சு. Two thousand thirteen to two thousand twenty four வந்து த்ரீ டைம்ஸ் தான் போயிருக்கு. அதுக்கே பத்தொன்பது பர்சன்ட் சிஏஜிஆர் வந்திருக்கு. இப்போ எக்கானமி ரிவைவ் ஆகிட்டு டேக் ஆஃப் ஆக போகுது. டேக் ஆஃப் ஆச்சுனாக்கா see history is a bunk but it repeats. அந்த அது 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 ஒன்றும் இல்லை, இன்னொரு டென் இயர் சைக்கிளில் nine hundred to eight thousand போன மாதிரி ஒரு சைக்கிள் வரணும். அந்த ஒரு சைக்கிள் ஃபுல் சைக்கிள் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் நான் நம்ம அஞ்சு ஜென்ரேஷன் செட்டில்டு.
okay
அந்த சைக்கிளில் small cap fourteen fifty fifteen times போச்சு. ஃபோர்டீன் டைம்ஸ் போச்சுன்னா என்ன அர்த்தம்? மல்டி பேக்கர் ஸ்டாக் தான் ஃபோர்டீன் டைம்ஸ் போகும். மியூச்சுவல் ஃபண்ட் போகுது வித் ஜீரோ ரிஸ்க். என்ன பொறுத்த வரைக்கும்
okay
stock எடுக்கிறீங்க ஜீரோ ஆகாது, மியூச்சுவல் ஃபண்ட் ஜீரோவே ஆகாது. ஸோ அதனால நீங்க பாத்தீங்கன்னாக்கா இது market cycle, it again play out.
ம்
Last ten years lot of things internal external is happened with beyond our control. இப்போ அதெல்லாம் முடிஞ்சு ஒரு கிளாரிட்டி வந்து ஒரு டேக் ஆஃப்க்கு ரெடியாக இருக்கு இந்த இந்தியன் எக்கானமி. ஸோ அதனால இந்த எக்கானமி டேக் ஆஃப் ரெடியாக இருக்கும்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். You stay the course, wait for one more eight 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 times run. Nifty வந்து எயிட் டைம் ஒன்றும் இல்லை ஃபைவ் டைம்ஸ் வச்சுக்கலாம் நம்ம. Five times one point two five lakhs, one point two five lakhs Nifty போதும். You made it.
Okay
But அந்த ஜேர்னியில் கூட இருக்கணும். அந்த ஜேர்னியில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களை பெரிய ஆளாக்கும். ஸோ அதுதான் அதுதான் சொல்லுவாங்க. அதாவது see it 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 is not the journey, it is not the destination, it is the journey which helps யூன்னுவாங்க. அது the experience is not about destination, it's about the journey.
Okay
So இங்கிலீஷில் சொல்லிட்டேன். நம்ம ஒரு நெடுந்தூரம் பயணம் செய்யும் போது அந்த அந்த இலக்கு முக்கியம் கிடையாது, அந்த பயணத்துல பயண பயணத்துல நம்மளுக்கு வர எக்ஸ்பீரியன்ஸ், இடர்பாடுகள், எக்ஸ்பீரியன்ஸ் தான் வாழ்க்கை.
ஓகே
அதுதான் அதுதான் நான் இங்கிலீஷில் சொன்னது. இந்த உடனே யாருன்னா கமெண்ட்ல போடுறோம் அவங்களுக்காக சொன்னேன்.
ஓகே முடிச்சிடலாமா சார்? வேறு ஏதாவது ஆட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, thank you ma'am, thank you.
Thank you sir. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.